Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் முப்பத்தி மூன்றாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ரணியன் பின்னால் இருந்த டேபிளை பிடித்தபடி நின்றான். இயலருவி மலையருவியாய் வார்த்தைகளை கொட்டிக் கொண்டிருந்தாள். எல்லாவற்றிற்கும் பதில் பேசாமல் அமைதியாய் அவளை பார்த்து கொண்டிருக்க, நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன் என்றாள் எரிச்சலாக. அப்போ இல்லையா என கிண்டலாய் கேட்டவனை முறைத்தவள், நீங்க என் அக்காவை லவ் பண்றீங்க தானே, அப்போ கல்யாணமும் நீங்க தானே பண்ணிக்கணும் என்று கேட்க, ஆஹா அஃப்கோர்ஸ் என்றவன், உன் சிஸ்டர் கிட்ட இதை பத்தி பேசிட்டியா என்று கேட்க, இனிமேல் தான் பேசணும், நீங்க பதில் சொல்லுங்க என்று பிடிவாதமாய் நிற்க, அவனோ சம்பந்தம் இல்லாமல் what is your name, ஏதோ இயல் இசை வாட்ஸ் that என்று நெற்றியில் கீறினான் ஒற்றை விரலால். இயல் அருவி, இயல் அருவி, doctor Iyalaruvi, did you get that என்று அழுத்தம் திருத்தமாய் உரைக்க, இயல் இயலருவி, ம் நைஸ் நேம், டாக்டர் இயலருவி என்றவன், நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி தானே டாக்டரான என்று கேட்டு வைக்க, ஹலோ என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? அக்கா ஹஸ்பண்ட் ஆக போறீங்களேன்னு அமைதியா இருந்தா ஓவரா பேசுறீங்க. அதை விடுங்க, எங்க அக்கா லைஃபுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க என்றாள் வேகமாக. உன் சிஸ்டரை கேளு, அப்புறம் வந்து என்ன பாரு, கேர்ள் இப்ப கிளம்பு என்று அவசரம் காட்டினான். என் அக்கா சம்மதிச்சுட்டா அடுத்த முகூர்த்தத்திலேயே தாலி கட்டுறேன், போதுமா? Now please go என வாயிலை காட்டினான். அவன் கைகளை பார்த்தவள், ஓ ஓ ட்ரிங்க் பண்ணணும் இப்போ, அதான் இவ்வளோ நர்வஸா என்ன விரட்டுறீங்க அப்படிதானே என்று முறைத்து கொண்டு நிற்க, இவ வேற நேரங்கால தெரியாம என முனகியபடி, மிஸ் இயலருவி ப்ளீஸ் கிளம்புங்க, நான் யார்கிட்டையும் இவ்வளவு பேசினதில்ல கெஞ்சினதில்ல, ஸோ கெட் அவுட், இல்ல நடக்க போற எதுக்கும் நான் பொறுப்பேற்க முடியாது என்றான் தன் பொறுமையை இழுத்து பிடித்தபடி. என்ன செய்வீங்க? ஆ, சரியான குடிகாரன், உன்னை போய் என் அக்கா லவ் பண்ணி இருக்காளே என்று அவள் பேசிக்கொண்டே செல்ல அவன் பொறுமை காற்றில் பறந்து விட்டிருந்தது. அருகில் இருந்த பூச்சாடியை தூக்கி சுவற்றில் அடித்தவன் அவளை பிடித்து தன் அருகே நெருக்கமாக இழுத்து விட்டான். இதோ பார், என்னால ஓரளவுதான் சொல்ல முடியும். I can't control my emotional, so இப்படி வந்து பேசிட்டு நிற்காத, போன்னா போயிடு என்றான் கோபமாய்.
It's hurting என்று கையை விலக்க முற்பட ரணியன் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னிலை இழந்து கொண்டிருந்தான். விடுங்க பிளீஸ், கை வலிக்குது என்று கண்கள் கலங்கி உதடு கடித்தபடி அவள் நிற்க, don't cry idiot என்றவன் அதிகப்படியான கோபத்துடன் கடித்த கீழிதழை விலக்கிவிட்டு, this is your last warning, என்கிட்ட இனி பேச முயற்சி பண்ணாத என்று விலகி சென்று விட்டான். இவர் என்ன ரொம்ப ஓவரா பண்றார் என்று முணுமுணுத்தவள் அங்கிருந்து சென்று விட்டாள். சுமித்ரா தேவி கோபத்துடன் அமர்ந்திருக்க மகேந்திரன் அதை கண்டு கொள்ளவே இல்லை. மகேன், நீ இப்படி செய்வேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்றார் சத்தமாக. இதோ பாரு சுமித்ரா, உன்கிட்ட ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன் அந்த சொத்து வேணான்னு. ஆனா நீதான் பிடிவாதமா நின்ன. சரின்னு சம்மதிச்சு வாங்கியாச்சு. இப்போ ரணியன் இது செல்லாதுன்னு சொல்லிட்டான். அவன் சொல்றது உண்மைதானே? சண்முகவேலுக்கு அவனும் தானே வாரிசு. அவனுக்கு கொடுக்க விருப்பம் இல்ல, அதான் மறுத்துட்டான். இதுல சங்கடப்பட எதுவும் இல்ல. எங்களுக்கு எங்க சம்பாத்தியம் போதும் என்று முடித்து விட்டார் விஸ்வநாதன். மகேந்திரனோ, தருணியை டிவோர்ஸ் பண்ண போறேன், அப்ளை பண்ணிட்டேன், கேஸ் முடிகிற வர இங்க, அப்புறம் பிரபு சிங்கப்பூர் கூப்பிடுறான், அங்க போகலான்னு எனக்கு இருக்க என்றதும் சுமித்ரா மறுப்பேதும் சொல்லவில்லை. அதுவும் நல்லதுதான். நான் அவனை ஒதுக்கி வச்சேன்னு உன் வாழ்க்கையில் அவளை கொண்டு வந்து உன்னை சந்தோஷமா வாழ விடாம பண்ணிட்டான் என்றார் குற்றச்சாட்டு போல. மா, அவருக்கு மட்டும் தெரியுமா தருணி இப்படி மாறுவான்னு? சும்மா குத்தம் சொல்லி பேசாதீங்க என்றான் எரிச்சலாக. ஆமா குத்தம் சொல்ற, அவன் குழந்தை பொண்டாட்டின்னு சந்தோஷமா இருக்கான். ஆனா நீ இனிமே உனக்கேது வாழ்க்கை என்றார் வருத்தமாக. எனக்கேது வாழ்க்கையா? நான் சொன்னேனே என் வாழ்க்கை போயிடுச்சுன்னு நான் சொன்னனா? சிங்கப்பூர் போவேன், நல்லா செட்டில் ஆவேன், என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன். தருணியோட என் லைஃபு முடிஞ்சிருச்சா என்ன என்றவன், நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா எங்க வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாவே இருக்கும் என்று அழுத்தம் திருத்தமாக உரைத்தான். சுமித்ரா தயக்கமாய், அண்ணா இங்க வராரு என்று விஸ்வநாதனிடம் சொல்ல, யாரு நம்பியா என்று கேட்க, ஆமாம் என்றார் சங்கடமாக. விஸ்வநாதன் முகம் யோசனையில் அமிழ்ந்தது. மகிழன் தன் மகளை தோளில் போட்டு தட்டி கொடுத்து கொண்டிருந்தான். தம்பி பாப்பா கை சுகம் கண்டுக்கும், அப்புறம் எப்ப பார்த்தாலும் தூக்கி வச்சிருக்க சொல்லும், தொட்டிலில் போடுங்க என்றார் நாகலட்சுமி. அதை விட நமக்கு என்ன வேலை நாகலட்சுமி என்று அவன் மறுக்க, அது சரி, இவ்வளவு செல்லம் கொடுக்காதீங்க என்றபடி குழந்தையை தொட்டிலில் போட்டார்.
கட்டிலில் வந்தமர்ந்தவனை பிரகல்யா அமைதியாய் பார்க்க, உதை கிடைக்கும் புரூஸ்லி, அடிக்கண்ணால் பார்த்து பார்த்து பிபி ஏத்துற என்றான் முறைப்புடன். பார்க்க கூட கூடாதா என்று அவள் முறைப்புடன் முணுமுணுக்க, நீ பார்த்து வைப்ப, அப்புறம் நானெல்லாம் அவஸ்தைப்படணும் என்றான் மெதுவாக. தம்பி, பலகாரம் ஏதாவது செய்யறேன், இதோ வரேன். நாகலட்சுமி நாகரீகமாக வெளியேறிவிட்டார் கதவை சாத்தி வைத்தபடி. அவர் அங்கிருந்து சென்றதும் பிரகாவை தன் பக்கமாய் இழுத்து இதழ் அணைத்தவன் சற்று நேரம் கழுத்தி விடுவித்து, அடிக்கண்ணால் பார்த்த சேதாரம் அதிகமா இருக்கும் ஓகே என்று சொல்லியவன் நல்ல பிள்ளையாக விலகி அமர்ந்து கொண்டான். அடப்பாவி என்ற ரீதியில் பார்த்து வைக்க இதழ்களை பார்வையில் காட்டி வாங்கிடுவ என்று மிரட்ட அவளிடத்தில் புன்சிரிப்பு மட்டுமே. என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.